SUMBAtv.
அனைவருக்கும் வணக்கம். மகாபாரதத்தின் பரந்த கதையில் சகுனி என்ற பெயர் வித்தியாசமான இடத்தை பெறுகிறது. அவர் ஒரு சாதாரண கதாபாத்திரம் அல்ல. குருஷேத்திர போரின் அடிப்படை காரணிகளில் ஒருவராக போற்றப்படுகிறார். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட பகை, சூதாட்டம், அவமானம் என அனைத்திற்கும் அடிப்படை விதையை விதைத்தவர் சகுனிதான் என்று சொல்லப்படுகிறது. ஏன் சகுனி இவ்வளவு சதிநாயகராக மாறினார்? அதற்கு காரணம் யார், என்ன என்பதை பார்ப்போம். காந்தாரம் என்பது இன்றைய ஆப்கானிஸ்தான் பகுதியிலிருந்து காஷ்மீரின் மேற்கு பகுதியில் விரிந்திருந்த ஒரு பழம்பெரும் ராஜ்யம். இது ஒரு பாறை மலைநாடு. எப்போதும் போர், வியாபாரம், சூழ்ச்சி ஆகியவை கலந்திருந்தது. இந்த நாட்டு அரசன் சுபலன் ஆவார். இவருக்கு 10 மகன்களும் ஒரு மகளும் இருந்தனர். அந்த மகள்தான் காந்தாரி என அழைக்கப்படும் காந்தாரியின் தேவி, அஸ்தினாபுரத்தின் மன்னன் திருதராஷ்டிரரின் மனைவி. சகுனி சுபலரின் மகன்களில் இளையவர். சிறு வயதிலிருந்தே புத்திசாலி, சதிகளறிந்தவர். குரு பரம்பரையின் அரசியல் நட்புகளை ஆர்வமாக கவனித்தவர். அவருடைய முகத்தில் எப்போதும் ஒரு வினோத சிரிப்பு, மனதில் எப்போதும் கணக்கு போட்டு கொண்டிருக்கும் தன்மை. காந்தாரி மிகுந்த தவமுடையவள், பக்தி மிக்கவள். அவள் திருமணத்திற்கு தந்தை சுபலர் பொருத்தமான இடம் தேடிக் கொண்டிருந்தார். அந்த சமயம் ஹஸ்தினாபுரத்தில் பீஷ்மர் தலைமையில் திருதராஷ்டிரருக்கு மணமகள் தேடப்பட்டு வந்தது. திருதராஷ்டிரர் பிறப்பிலிருந்தே கண்கள் தெரியாதவர் என்பதால் பலர் அவரை மணக்க தயங்கினர். ஆனால் அரசியல் காரணத்தால் காந்தாரி திருதராஷ்டிரனுக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டார். காந்தாரி தனது கணவன் குருடர் என்பதால் நானும் கண்கள் கட்டப்பட்டே வாழ்வேன் என்று சத்தியம் செய்து வாழ்ந்தவள். அவள் கண்களை எப்போதும் கட்டியிருந்தாள். இதுவே அவளது தனித்தன்மையையும் தியாகத்தையும் காட்டியது. அந்த திருமணம் சகுனிக்கும் காந்தார குடும்பத்திற்கும் மிகவும் கசப்பானதாக அமைந்தது. என் சகோதரியை ஒரு குருடனிடம் கொடுத்து விட்டார்கள் என்ற ஆத்திரம் சகுனியின் உள்ளத்தில் ஆழமாக பதிந்தது. அது பின்னாளில் பாண்டவர்களின் எதிர்ப்பாக வெளிப்பட்டது. சகுனி சிறு வயதிலிருந்தே விளையாட்டு, கல்வி, சதுரங்கம் போன்றவற்றில் வல்லவன். சதுரங்கம் விளையாடும் போது எதிராளியை நேரடியாக வெற்றி கொள்ளாமல் மனதை குழப்பி தோற்கடிக்கும் கலையில் வல்லவராக இருந்தார். அவர் நாவால் சொல்வதெல்லாம் கூர்மையானது. அவரது மூளையில் தோன்றுவதெல்லாம் சதி நிறைந்தது. சகோதரர்கள் அனைவரும் வீரமும் வலிமையும் கொண்டவர்களாக இருந்தாலும் சகுனி மட்டும் வித்தியாசமாக இருந்தார். அவர்தான் அறிவாலும் சூழ்ச்சியாலும் மற்றவர்களை கட்டுப்படுத்துவதை விரும்பினார். திருதராஷ்டிரனுக்கு காந்தாரியை மணமுடிக்கச் செய்தவர் பீஷ்மர். பீஷ்மர் தான் குரு வம்சத்தின் அடித்தளமும் சத்தியங்களின் அடையாளமும். ஆனால் சகுனி பார்வையில் பீஷ்மர்தான் தனது சகோதரிக்கு துன்ப வாழ்க்கை கொடுத்தவர். அதனால் சகுனியின் உள்ளத்தில் பீஷ்மரிடம் ஒரு மறைமுக கோபம் இருந்தது. இதே கோபம் பின்னாளில் பாண்டவர்களின் மீதும் கௌரவர்களின் மீதும் பரவி யுத்தத்தை நோக்கிச் சென்றது. சகுனி தனது உள்ளத்தில் ஒரு தீர்மானம் செய்தார். என் சகோதரியின் கணவரின் சந்ததியினர் என் குடும்பத்தின் வலிமையால் அழிக்கப்பட வேண்டும். அவர்கள் எப்போதும் சண்டைகளில் சிக்கிக்கொண்டு நாசமாக வேண்டும். இந்த வாக்குறுதிதான் சகுனியின் வாழ்நாள் முழுவதும் வழிகாட்டியது. அவரது ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு சதியிலும் அந்த வாக்குறுதி மறைந்திருந்தது. சகுனி பிறந்த காலத்தில் காந்தார நாட்டு மன்னன் சுபலர். சுபலர் ஒரு அறிவாளி மன்னன். வியாபாரம், போர்த்திறன், அரசியல் ஆகிய அனைத்திலும் வல்லவர். ஆனால் அவரது நாட்டின் இயல்பே கடினமானது. மலைகள் சூழ்ந்தது, சோதனைகள் நிறைந்திருந்தது. இங்கு வாழ்ந்தவர்கள் புத்திசாலிகள், போர்க்களத்தில் வல்லவர்கள். ஆனால் அரசியலில் சதி தந்திரங்களை பெரிதும் பயன்படுத்துவார்கள். சுபலருக்கு பல பிள்ளைகள் இருந்தாலும் அவர்களில் முக்கியமானவர்கள் சகுனியும் காந்தாரியும் ஆவர். பிற சகோதரர்கள் போர்த்திறன் வாய்ந்தவர்கள். ஆனால் வரலாற்றில் பெரிதாக பேசப்படாதவர்கள். பிற சகோதரர்கள் போர்க்களத்தில் வெற்றியை நாடினார்கள். ஆனால் சகுனி மனதிலும் அரசியலிலும் வெற்றியை நாடினார். சகுனியும் காந்தாரியும் தங்கள் தந்தை சுபலருடனான பாசத்தில் நெருக்கமாக இருந்தனர். ஆனால் காந்தாரி ஹஸ்தினாபுரத்திற்கு திருமணம் செய்து சென்ற பிறகு சகுனி மனதில் நாம் குடும்பமாக அவமானப்படுத்தப்பட்டோம் என்ற உணர்வு ஆழமாக பதிந்தது. இந்த உணர்வே பின்னாளில் அவர் குருஷேத்திர போரின் விதையை விதைப்பதற்கு முக்கிய காரணமாக அமைந்தது. சுபலரும் அவரது மகன்களும் சகுனியின் அரசியல் சதிகளை அறிந்திருந்தாலும் நமது குடும்ப அவமானம் பழிவாங்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்திற்கு அவரை ஆதரித்தனர். இதனால் சகுனியின் திட்டங்கள் வெளியில் செல்லும்போது அவரது குடும்பமே முதலில் துணை நின்றது. காந்தாரி ஹஸ்தினாபுரத்தில் திருமணமான பிறகு 100 கௌரவர்கள் என்ற மகன்களை பெற்றாள். அவர்களில் மூத்தவர் துரியோதனன். துரியோதனனின் சிறு வயதிலிருந்தே சகுனி அவருக்கு நெருங்கியவரானார். நீதான் அரசாள்வாய், பாண்டவர்கள் உன்னிடம் அடிமையாக இருக்க வேண்டும் என்று சகுனி எப்போதும் துரியோதனனின் மனதில் விதைகளை விதைத்தார். இதுவே கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட பகையின் வேராக இருந்தது. சகுனி காந்தாரியை மிகுந்த பாசத்துடன் நேசித்தார். ஆனால் அந்த பாசம் அவரை ஒரு பழிவாங்கும் சகோதரனாக மாற்றியது. காந்தாரியின் வாழ்க்கை, கண்களை கட்டிய தியாகம் இவை அனைத்தும் சகுனியின் மனதை எரிய வைத்தன. என் சகோதரி துன்பத்தில் வாழ்கிறாள். அதற்கு பொறுப்பான குரு வம்சம் ஒரு நாள் அழிய வேண்டும் என்று அவர் உள்ளத்தில் சத்தியம் செய்தார். தொடரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.